மக்களே, எங்கள் வீட்டில் மரவள்ளிக்கிழங்கு வாங்கி வச்சு ஒன் வீக் ஆகுது. சரி, இதை வச்சு ஏதாச்சும் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப் பக்கம் போனால் மரவள்ளிக்கிழங்கு போண்டான்னு செஞ்சுருந்தாங்க. சிம்பிளாகவும் இருந்துச்சு. சரி, இது நம்மளுக்கேற்ற டிஷ் தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு நானும் ட்ரை பண்ணிட்டேன். எங்கள் அம்மா வந்து மரவள்ளிக்கிழங்கு க்ளீன் பண்ணி சீவி தர சொன்னால், எங்கள் அம்மா கிழங்கு க்ளீன் பண்ணுறதுலேயே கிழங்கு அரை கிலோ குறைஞ்சிரும் போல், அந்தளவுக்கு க்ளீன் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் என்ன பண்ணேன், சைடில் வந்து வெங்காயம் வெட்டலான்னு சொல்லிட்டு வெங்காயத்தை வெட்டிட்டு இருந்தா என் கண்ணுலேருந்து ஆனந்த கண்ணீராக வந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாவே கட் பண்ண சொல்லி கொடுத்துட்டேன். நான் சைடில் வந்து ஒரு மிக்ஸி எடுத்து அதில் இஞ்சி பூண்டு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய், அதுக்கப்புறம் பட்டை சோம்பு இதெல்லாம் போட்டு அரைச்சி தனியாக எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு பெரிய பாத்திரத்தை எடுத்து வச்சு அதில் வந்து வெங்காயத்தை போட்டு அரைச்சி வச்சிருக்கிற மிளகாய் போட்டு கொஞ்சமாக உப்பு, சோடாப்பு, கறிவேப்பிலையெல்லாம், கொத்தமல்லி தழை இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கடலை மாவு போட்டு மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் சீ வச்சிருக்கிற மரவள்ளி கிழங்கு போட்டு மிக்ஸ் பண்ணால் தனித்தனியாக இருக்குது. சரின்னு சொல்லிட்டு என்னடா தனித்தனியாக இருக்குன்னு எங்கள் அம்மாட்ட கேட்டால் எங்கள் அம்மா இன்னும் கொஞ்சம் மாவு போட சொன்னாங்க. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கடலை மாவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி உப்பை பார்த்துட்டு அதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தால் சூப்பராக மரவள்ளி கிழங்கு போண்டா ரெடி. செம்மையாக இருந்துச்சு. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து என்ன சமைக்கலாம்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Tata, bye bye.